எப்போ chapati போட்டாலும் உங்களுக்கு ஹார்டாகவே இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இனிமேல் இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போ chapati போட்டாலும் சாஃப்டாகவே இருக்கும். அப்போ மட்டும் கிடையாது, அன்றைக்கி ஃபுல்லாகவே சாஃப்டாக இருக்கும். Welcome to Sri Janani Venkat. N channel பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ மாதிரி கோதுமை மாவை எடுத்துக்கிறேன். இது வந்து பஞ்சாப் கோதுமை, நான் வீட்டில் வாங்கி அரைச்சது. ரேஷன் கோதுமை சரியாக போயிடுச்சு. அதனால் அதுக்கு வந்து தே கொஞ்சோண்டு எண்ணெயும் உப்பும் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து இதை வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் நான் வந்து இப்போ எடுத்துருக்கிறது வந்து நல்லா சூடான வெந்நீர் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு இதுதாங்க இதோட டிப்ஸே. த சாதாரண தண்ணி ஊற்றி பிசைறதுக்கு பதிலாக நல்லாவே இது வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீர் தான் இது. எடுத்து ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவைப்படாது. அரை கிலோ மாவுக்கு நான் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தான் தண்ணியே எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். கை வைக்க முடியல, ரொம்ப கொதிக்கிறதால நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனால் இது பண்ணி விட்டுட்டு அப்புறம் கையால் பிசைஞ்சிருக்கேன். இரநூத்தம்பது எம்எல் தான் தண்ணி வந்து இதுக்கு எடுத்திருக்கேன் நான். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு வந்து ஊற வைக்கணும்லாம் எந்த விதமான அவசியமுமே கிடையாது. நீங்கள் உடனே கூட chapati போட்டுடலாம். நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு chapati வந்து இதை போட்டிருக்கேன். நெய் ஊற்றி போட்டுக்கோங்க. ஏன்னா கோதுமை ஹீட்டு அப்படிங்கிறதால நெய் ஊற்றி போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இது போட்டு எடுத்துக்கிட்டு நான் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து கடலை மாவு கிரேவி தான் வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு கையால் நான் ஃபோன் வச்சுருக்கேன், ஒரு கையால் தான் உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன். அதே எவ்வளோ பிக்க வருது பார்த்தீங்களா? Thank you for வாட்சிங்.